ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, முருகப்பெருமானுக்குரிய நாள். செவ்வாய்னாவே முருகப்பெருமான் பூமிக்காரகன் அவர் தான். நமக்கு வந்து நிலம் வேணும், வீடு வேணும் அப்படின்னு சொன்னாவே நாம் வந்து முருகப்பெருமானை பாராயணம் பண்ணணும். இன்னொன்று வராக சுவாமியும் நாம் பாராயணம் பண்ணோன்னாலும் நீங்கள் போய் கோயிலில் தரிசனமாக அப்படி வீட்லேயே விளக்கேற்றி நீங்கள் இது பண்ணுங்கள். அவங்களோட நாமத்தை சொன்னால் கூட போதும். ஏன்னா நம்ம தொழில் இருக்குது, பிஸ்னஸ்ஸு, வேலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு, அதனால் நீங்கள் அதை வந்து சொன்னீங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பானது. நாமத்தை சொன்னால் கூட போதுமானது. முடிந்த அந்த தரிசனம் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வீட்லேயே நீங்கள் செய்யுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். பூமிக்காரகன் அவர் தான், செவ்வாய்க்காரகன் அவர் தான். எந்த முருகப்பெருமானாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து நீங்கள் அதை கும்பிடுங்க, தரிசனம் பண்ணுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர வெள்ளிக்கிழமை வந்து வரலட்சுமி விரதம். ஒரு ஒருத்தர் என்ன வழிமுறையோ அதை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா வீட்டில் பெரியவங்க வந்து ஒரு ஒருத்தர் காரடையான் வந்து திருவாதிரை வந்து ஒரு ஒருத்தருக்கு வரலட்சுமி விரதம், இப்படி சுமங்கலி விரதங்கிறது ஒவ்வொருத்தரும் என்ன வழிமுறையோ அதை நீங்கள் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை வருகிறது வரலட்சுமி விரதம். ஓகே, பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. அந்த அழகான இப்போ வந்து அம்மனுக்கு ஆடி மாதம் மாரியம்மன் சுவாமிக்கு எல்லாமே இதாக நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாம் மழை அடித்து ஊற்றுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி அடித்து ஊற்றுது இங்கே சேலத்தில். காட்டு பக்கம்லாம் பெய்யலைங்க, மயிலாடுதுறை அங்கங்கெல்லாம் வறட்சியாக கிடக்குது. இங்கே பேஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து ஏற்காட்டினோட இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் காரணம். அந்த மலையை சுற்றியும் மலை, நடுவில் சேலம் இருக்குது எல்லாருமே. அதனால் நல்ல மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். பொழுதுக்கும் மழை, ஊட்டி மாதிரி பொழுதுக்கும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எல்லோரும் ஜாக்கிரதையாக இருங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த அழகான ஆடி மாதத்திற்கு விடை கொடுத்து ஆனி ஒன்றாம் தேதி நாம் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஆடி முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து வரலட்சுமி விரதம். அன்றைக்கே வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதனால் நாம் ஆனி மாதத்தை வரவேற்போம். அன்னைக்கு நாங்கள் நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருள்கள் மஞ்சள், பூ, அரிசி, பருப்பு, மகாலட்சுமிக்கு இணையான கல்லுப்பு, பூ. இதை நீங்கள் கட்டாயம் ஒரு பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சதை வாங்க. இல்லாட்டினா எடுத்து ஒரு ஒரு கப்பில் எடுத்து சாமி முன்னாடி வைத்தால் கூட போதுமானது. பால் எப்போவுமே நம்ம இது பண்ணுவோம். குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. இன்றைக்கி வந்து அஷ்டமி திதி வந்து காலைல பதினோரு மணி வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு நவமி திதி.
நவமி திதி வித்யாஜிதம் சித்தயோகம். ராமேஸ்வரம் சுவாமி நந்திகேஸ்வரர் அம்பாள் பர்வதவர்தினி அம்மாள் வெள்ளி யானை வாகனத்தில் பட்டின பிரவேசம். இன்று மழை பெய்ய வாய்ப்பு உண்டு. நவமி. கண்ணே தெரியலைங்க. எங்கே போனாலும் டாக்டர் செலவு ரொம்ப அதிகமாக. இந்த பல்லுக்கோ எதுக்கோ நம்ம காட்டலான்னாக்கா அந்த டெஸ்ட் எடு இந்த டெஸ்ட் எடுன்னு அவ்வளோ காசெல்லாம் இல்லை நம்மகிட்ட. கடன் தான் வச்சுருக்கோம், ஒரு ஏழு எட்டு லட்ச ரூபா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். சூரிய உதயம் வந்து ஆறு நாலு ஆறு நாலு. கடக நாளிகை வந்து ஆறு நாற்பத்தி ஜீரோ நாற்பத்தி மூணு. நவமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்று இல்லை, ரிஷபத்தில் செவ்வாய் குரு, ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. அதாவது சுக்கிரன் உச்சமடைகிற இடத்துல வந்து ராகு இருக்காங்க, சுக்கிரன் நீசமடைகிற இடத்துல வந்து கேது இருக்காங்க. அப்போ வந்து என்னது, விவாகரத்து பெண்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். படிப்பாங்க, நல்ல உயரத்துக்கு போவாங்க. அதே நேரத்தில் சுக்கிரன் நீசமடைகிற இடத்துல கேது இருக்கிறதுனால விவாகரத்துக்கள் நடக்குங்கிறது ஒரு இது. அதனால் பெண்கள்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நல்லா படிப்பாங்க, பெரிய உத்தியோகத்துக்கு போவாங்க, எல்லாருக்குமே நல்லா இருக்குது. அதே நேரத்தில் கேதுவும் இருக்கிறாரு. கேது வந்து சட்டப்படி கொண்டு போயிடுவார் எல் எதுவாக இருந்தாலும். அதனால் விவாகரத்துக்கள் அதிகமாக இருக்குங்கிறது தான் ராகு கேது பெயர்ச்சியினோட இது. அதனால் பெண்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, பொறுமையாக இருங்க. நம்ம அம்மா அப்பா மாதிரி நம்ம இது பண்ணணுன்னு நம்ம வாழ்ந்தால் போதுமானது. இருக்கிறத கொண்டு வாழ்ந்தாலே போதுமானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஏழே முக்கால் டு எட்டே முக்கால், மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். சொல்லக்கூடாத பேச்சினால் அதை சொல்லாமல் இருக்கிறதே மேல். கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால் டு பதினொன்று முக்கால், மண் மாலை ஏழரை டு எட்டரை. திதி நவமி திதி. பரிகாரம் பால். ராகு காலம் மூணு டு நாலு நாலரை. குளிகன் வந்து பன்னெண்டு டு ஒன்றரை. யமகண்டம் ஒம்பது டு பத்தரை. சந்திராஷ்டமம் ரேவதி நட்சத்திரத்துக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம். அதனால் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை வழிபாட்டில் இருங்க. இன்றைய ராசி பலன்: மேஷம் செலவு, ரிஷபம் தடங்கள், மிதுனம் நட்பு, கடகம் வரவு, சிம்மம் கவனம், கன்னி அமைதி, துலாம் வீம்பு, விருச்சிகம் நன்மை, தனுசு போட்டி, மகரம் பரிசு, கும்பம் நஷ்டம், மீனம் மகிழ்ச்சி. சந்திராசிரமம் ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். நாளைய விசேஷங்கள் நாளைய விசேஷங்கள் ஒன்றும் இல்லை.
அதே மாதிரி பதினைந்தாம் தேதி வந்து தேவமாதா சுதந்திர ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினம். அதற்கு மறாவது நாள் தான் எனக்கு வந்து திருமண நாள். ஆடி மாதம் ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினம். பதினாறாம் தேதி ஏகாதசி, முப்பத்தி ஒன்று ஒன்றாம் தேதி ஆவணி ஒன்றாம் தேதி வந்து பிரதோஷம் அன்னைக்கு பிரதோஷம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதனால் ஸ்ரீரங்கத்தில் வந்து நந்தியம்பெருமானுக்கு ரொம்ப சிறப்பாக நடக்குமா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதத்தினோட ஒரு இதை நாம் பார்த்துருக்குறோம். அதாவது ஆடி முப்பத்தி ஒன்றாம் தேதி சிம்ம ரவி இரவு சூன்ய திதி புத்திரத ஏகாதசி வரலட்சுமி விரதம் ஆடி இறுதி கிருத்த யுகாந்தம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அன்றைக்கே ஆவணி ஒன்றாம் தேதி. விஷ்ணு பவித்ரோற்சவம் சனி பிரதோஷம் அன்னைக்கே. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நாம் வேல்மாறல் நாற்பது ஐம்பது படிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். தினமும் வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்கள், நம்மளோட கஷ்டமெல்லாம் தீரும். எட்டு லேட் ஆகி போச்சு. ஐம்பது படிச்சிருக்கோம். அது இன்னைக்கு ஐம்பத்தொன்று. சலத்து வரும் அரக், அதாவது வேல்மாறல். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த கொ பெருத்த குடர் சிவத்த தொடை என எனச் சிகையில் விருப்பமோடு சூடும் சுரர்க்கும் முனிவர் முனிவர் முனிவரர்க்கும் அகப்பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கு உறும் இடுக்கண் வினை சாடும் திசைக்கிரியை முதற்கிலீசன் அறுத்த சிறை முளைத்தென முகட்டின் இடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும் பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைகுகையை இடித்துவழி காணும் தனித்துவழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணை யது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உறையும் கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே.
சுடர்ப்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். சினத்து அவுணர் எதிர்த்த ரண களத்தில் வெகு குரைத் தலைகள் சிரித்து எயிறக் கடித்து விழி விழித்து அலற மோதும். பணக்கை பணக்கைமுகப் படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும்நீ களத்துமுலை தெறிக்க வரம் ஆகும். தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் களிப்பின் உணவளிப்பது என மலர்க்கமலக் கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். துதிக்குமடி யவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக் களையும் எனக்கு ஓர் துணை ஆகும். இன்றைக்கி வந்து அறுபது பாடல் பார்த்துருக்குறோம். வந்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உறையும் கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. வந்து லேட் ஆகிடுச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் கொடுக்குறேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நான் வந்து ரொம்ப மிகைப்படுத்தியும் சொல்ல மாட்டேன், இல்லை கம்மியாக என்ன இருக்குதோ நான் அதை தான் சொல்லுவேன். நம்ம இருக்கிறத வச்சு தான் டாக்டர்கிட்ட போகணும், கண்ணுக்கு போகணும், பல்லுக்கு போகணுன்னா ரொம்ப பயமாக இருக்கும். ஒன்று ஒன்றுமே அவங்க சொல்கிற டேஸ்ட்டு அதை எடு இதை எடுன்னு எனக்கு ரொம்ப பயமாக, அதனால் போகல. நம்மகிட்ட அந்தளவுக்கு காசும் இல்லை, அது வேறு கடன் தான் இருக்குது. அதனால் இந்த தெய்வத்தினோட துணை கொண்டு தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வரோன்னு நினைக்கிறேன். கடவுள் தான் நமக்கு துணை, திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. நாம் இந்த நாம் ஏதாவது பண்ணினாலும் அதை வந்து நம்மளால் திருப்பி கொடுக்கணும் இல்லை, ஒருத்தர்கிட்ட வாங்கினாலும் அதை திருப்பி கொடுக்கணும் இல்லை. அதனால் நமக்கெல்லாம் அந்த சக்தி இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பொய் அது இதுன்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாம் தான் எல்லாம் நடக்குதோ என்னன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. வீடு வேணும், நிலம் வேணும் அப்படின்னாலே முருகர், வராக சுவாமி, எல்லா தெய்வத்தையுமே மனசில் உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிச்சிருக்குதோ அதை நீங்கள் இது பண்ணுங்கள். முதல்ல பிள்ளையார், ரெண்டாவது உங்கள் குலதெய்வம், அதற்கு பிறகு உங்கள் இஷ்ட தெய்வம். நான் பொழுதுக்கும் சொல்கிறது அதுதான். வீட்லேயே நினச்சி இது பண்ணுங்கள், நமக்கு வந்து நடக்கும். செய்யும் தொழிலே தெய்வம். அதனால் வந்து தெய்வம் வந்து தன்னையே நாலாவது இடத்துல தான் வச்சுருக்கு, மாதா பிதா குரு தெய்வம்னு. அதனால் தொழிலை விட்டுட்டோ எதுவுமே என்னை சாமி கும்பிட்றது கூட ஒரு இதை விட்டுட்டு செய்யுங்கன்னு தெய்வம் சொல்லலை. அதே மாதிரி சக்திக்கு மீறி செய்யுங்க, உன்னால் என்ன முடியுதோ செய், கையெடுத்து கும்பிடு, தரிசனம் பண்ணு, அதுக்கு தெரியும், படைத்தவனுக்கு தெரியும்.
அதனால் வந்து ம என்னமோ மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான். நம்மளை உருவாக்குனது அந்த தெய்வம். நமக்கு என்ன கொடுக்கணுங்கிறது அதுக்கு தெரியும், கொடுக்கும். அப்படி நமக்கு ஏதோ ஒன்று கொடுக்கலன்னா அதில் ஏதோ ஒரு நன்மை இருக்குதுன்னு தான் நம்ம இதை எடுத்துக்கணும். ஓகேங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.